சார், சாம் பிட்ரோடா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அவர் ஆக்சுவலா ஒரு குஜராத்தி. அவங்க இந்திரா காந்தி அவங்க 84 C டாட்னு ஒரு பெரிய டெலிகாம் சென்டர், அது இந்திரா காந்தி அழைத்தது பேரு. அவர் வந்து இந்த centre for development of telematics பேர் அது C dot. ஒரு அட்டானமஸ் டெலிகாம் R&D organisation அவர் உருவாக்குறாரு. 7 ராஜீவ் காந்தி பிரதமர் ஆன பிறகு 6 டெக்னாலஜி மிஷன் அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க, சாம் பிட்ரோடா கிட்ட. டெக்னாலஜி மிஷன் இது telecommunication, water, literacy, immunisation, dairy and oil seeds. 10 ஆண்டுகள். ஐடி துறை பொறுத்தவரை ஸ்கில்ஸ் இந்தியா அப்படின்னா அது அவர் தான் தந்தை. தனியார் துறையில உங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்குனது ஒரு பெரிய ஐடி புரட்சி, ஐடி ரெவல்யூஷன் உண்டாக்குனது. இவங்களை வந்து கொச்சப்படுத்தி பேசுறாங்கன்றது ரொம்ப இதுவா இருக்கு. ரொம்ப ரொம்ப எளிமையான குடும்பத்துல வந்து ஓரளவு கம்ப்யூட்டர் படிச்சுட்டு இன்னைக்கு சுமாரான ஒரு வேலை ஐடியில ஆனா மாசம் 25,000 ருபீஸ் ஸ்டார்டிங் இன்கம்னாலே அந்த குடும்பம் வந்து தலகால் புரியல அப்படி வச்சு கொண்டாடுறாங்க. அடுத்த தலைமுறை கண்டிப்பா நல்லா வரும். நிச்சயமா அவங்க குழந்தைகள் நல்லபடி வளர்ப்பாங்க. அவங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து இன்னும் அட்வான்ஸ்டா போகும். அது நம்பிக்கை கொடுக்குது. இதெல்லாம் செஞ்சது யாரு? இந்த நாட்டுல இருப்போருக்கும் இல்லாதவர்களுக்கும் இருக்கிற போராட்டம் ஹேவ்ஸ் அண்ட் have nots தான். இதுதான் எக்கனாமிக் டிபேட் தான் எலெக்ஷனோட ஃபோக்கஸா இருக்கணும். நல்ல வேளையா காங்கிரஸ் இங்கெங்கெல்லாமோ போய் திரும்பி அந்த சப்ஜெக்ட் வந்திருக்காங்க. நாடோடி மண்ணில இருந்து கண்ணதாசனுடைய டைலாகுங்க, பணக்காரங்கிட்ட வந்து இந்த வரி எல்லாம் சொல்லுவாரு. அப்போ அந்த மந்திரி சொல்லுவாரு, அப்ப நாட்டுல பணக்காரர்களே இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பாரு. எம்ஜிஆர் சொல்லுவாரு, நாடோடி மன்னன் ஆயிடுறாரு. அவர் சொல்றாரு, இல்ல ஏழைகள் இருக்க மாட்டாரு. அது எவ்வளவு பெரிய உன்னதமான கருத்து.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ஆர். ரங்கராஜ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்
இந்த சாம் பிட்ரோடோ அந்த விஷயத்துக்குள்ள வருவோம் சார். சாம் பிட்ரோடோ யாரு? அவர் என்ன காங்கிரஸ்ல பணி? காங்கிரஸ்குள்ள அவர் எப்படி வந்தார்?
சார். சாம் பிட்ரோடா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அவர் ஆக்சுவலா ஒரு குஜராத்தி. அவர் பெற்றோர் குஜராத்தி, ஒரிசா மாநிலத்துல பிறந்தவர். குஜராத்ல இருக்கும்போது மகாத்மா காந்தி அந்த இதெல்லாம் ரொம்ப ஈர்க்கப்பட்டார். அது கடைசி வரை அந்த காந்தின்ற ஒரு காந்தியன் பிலாசபி அவர் மனசுல அவர் எப்பவுமே இருந்திருக்கு. அவர் வெளிநாட்டுல எல்லாம் படிக்க போனாரு. சிக்காகோல வேலைக்கு போறாரு. அவர் சொந்தமா எலக்ட்ரானிக் டைரின்னு ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் கண்டுபிடிக்கிறார். 1975 electronic diary, hand held computing அதுல இருந்து தொடங்கினார். உங்க வாழ்க்கை பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான கான்ட்ரிபியூஷன். அது தவிர ஏராளமான டெலிகம்யூனிகேஷன்ஸ்ல இந்த switches, phone based transaction technology, patents, ஏராளமான பேட்டன்ஸ் அவர் பேர்ல உருவாக்கியிருக்காரு. இந்தியாவுக்கு வந்த பிறகு ஏதோ சில வச்சு செய்யறாங்க. அப்போ எங்க யாரோ கேள்விப்பட்டோன்னே அவங்க இந்திரா காந்தி அவங்க 84 C டாட்னு ஒரு பெரிய டெலிகாம் சென்டர். அது இந்திரா காந்தி அழைத்தது பேரில் அவர் வந்து இந்த centre for development of telematics பேர் அது C dot, ஒரு அட்டானமஸ் டெலிகாம் R&D organisation அவர் உருவாக்குறாரு. அதுக்கு பிறகு 87ல ராஜீவ் காந்தி பிரதமரான பிறகு 6 டெக்னாலஜி மிஷன் அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க, சாம் பிட்ரோடா கிட்ட. டெக்னாலஜி மிஷன் இது telecommunication, water, literacy, immunisation, dairy and oil seeds. 10 ஆண்டுகள் டிஜிட்டல் டெலிகம்யூனிகேஷன் பண்ணி கிராமம் வர லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டிக்கு அவர்லாம் அவர் போட்ட திட்டம். லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்னு சொன்னா ஒவ்வொரு கிராமத்துக்கும் டெலிகாம் இருக்கணும்ன்றது இவரெல்லாம் உருவாக்குனாங்க. இவரு மான்டெக் சிங் ஆலுவாலியா, மன்மோகன் சிங், இந்த ட்ரையோ தான் ஐடிக்கான ஹப் உருவாக்குறாங்க இந்தியால. Centre for development of telematics C dot உருவாக்குறாங்க. அப்புறம் world tele initiative international telecommunication யூனியனோட சேர்மனா ஆறாரு. அதுக்கு பிறகு மன்மோகன் சிங் பிரதமர் National Knowledge Commission of India அதுக்கு தலைவரா போடுறாங்க. ரயில்வேஸோட ஐசிடிக்கு எக்ஸ்பர்ட் கமிட்டி உடைய தலைவர். Public information infrastructure and innovations அப்படின்னு ஒரு கேட்டகரி கிரியேட் பண்ணி ஒரு கேபினெட் மினிஸ்டருக்கான அந்தஸ்து அவருக்கு வந்து வழங்கப்படுது. நேஷனல் நாலேஜ் கமிஷன் மூலமாக ஏராளமான பரிந்துரைகள் 27 சப்ஜெக்ட்ஸ்ல அதுக்குண்டான 300 ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு. நேஷனல் இன்னோவேஷன் கவுன்சில் உருவாக்குறாரு. இந்த ஐடி துறை பொறுத்தவரை ஸ்கில்ஸ் இந்தியா அப்படின்னா அது அவர்தான் தந்தை. இன்னைக்கு லட்சக்கணக்கான இந்தியர்கள் இன்னைக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கொடுக்கல. இன்ஃபோசிஸ், அந்த கார்பரேட் கம்பெனி, இந்த ஐடி கம்பெனிங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அருமையா ஒன்று பண்ணாங்க. இந்த தன்னிடம் மட்டும் இருக்க இந்த நாலேஜ் அறிவு இல்லாம நிறைய கம்ப்யூட்டர் ஸ்கூல்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா நாட்டுல நிறைய கம்ப்யூட்டர் ஸ்கூல்ஸ் ஏற்படுத்தி இந்த கம்ப்யூட்டர் கத்துக்கிற ஆர்வம் இளைஞர்கள் மேல அது உண்டாக்கி அந்த கோர்ஸ் மூலமா வரவங்களுக்கு வேலை வாய்ப்புகள், ப்ரோக்ராமிங், சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங், இதுல அப்புறம் சாஃப்ட்வேர் பண்றாங்க, ஹார்ட்வேர் சில பேர் போறாங்க. இந்த என்டையர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஈகோ சிஸ்டம் இவங்க உருவாக்குனது. ஏன்னா மேல்வாரியா நீங்க மெஷின் இருக்கலாம், ஆனா இதை ஆப்ரேட் பண்றதுக்கு யங்ஸ்டர்ஸ் வேணும், சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல்ஸ், அதை உருவாக்குனாங்க. நீலகனி அவர் ஆதார் கார்டு உருவாக்குனார் இல்லையா? இந்த 4-5 பேர் வந்து டெக்னாலஜி டெக்னோகிராட்ஸ்ல என்ன மொபைல் டெலிஃபோனுக்கான வந்து இன்ட்ரடக்ஷன், ஐடி துறையில ஐடி ரெவல்யூஷன், இன்னைக்கு ஸ்கில்ஸ் இந்தியா டிஜிட்டல் இந்தியானா வந்து எல்லாம் இன்னைக்கு வந்து இந்த மொன்டெக் சிங் ஆலுவாலியா, சாம் பிட்ரோடா, மன்மோகன் சிங், இவங்க எனார்மஸ் கான்ட்ரிபியூஷன். அவங்களுக்கு பின்னால ராஜீவ் காந்தி இருந்தார், நரசிம்மராவ் வந்தார், ஃப்ரீயான்னு கொடுத்தாரு செய்யுங்கன்னு. நீங்க இன்னைக்கு கோடிக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்குது, பில்லியன் டாலர் இண்டஸ்ட்ரி, ஒரு புல்லக்காட்டு, ஒரு ஸ்னேக் சார்மர், ரோப் ட்ரிக் எல்லாம் இந்த இந்தியா மீது மாத்தி இந்தியா வந்து குளோபல் பவர் இன் ஐடி ஆனதுக்கு காரணமே இவங்க தான். வேலை வாய்ப்பு கிடைக்குது, பில்லியன் டாலர்ஸ் நமக்கு ரெவன்யூ கிடைக்குது, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கிடைக்குது. இங்க மட்டும் வெளிநாட்டிலையும் வந்து வேலை கிடைக்குது, இந்த நாட்டிலையும் வேலை கிடைக்குது. ஆவரேஜ் மிடில் கிளாஸ் தான் வந்து அப்பர் மிடில் கிளாஸ் அதுக்கு போயிட்டாங்க. லோவர் மிடில் கிளாஸ்னா மிடில் கிளாஸ் வந்து ஒரு ஜென்ரேஷன் ஐடி வந்து 30,000 40,000 சம்பளம் குறைஞ்சது, 60,000 சம்பளம் 70,000 சம்பளம்னு ஒரு டேலண்ட் பூல் உருவாக்குனாங்க, ஒரு சயின்டிபிக் டெம்பர் உருவாக்குனாங்க, ஒரு ஈகோ சிஸ்டம் உருவாக்குனாங்க. சாதாரண வேலைகள் எனக்கு தெரிஞ்சு யாருக்கெல்லாமும் பாரத் ரத்னா கொடுக்குறாங்க. இவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து எனார்மஸ், நீ கணக்கிலே இட முடியாது. ஒரு 15 ஆண்டுகளா 20 ஆண்டுகளா எவ்வளவு பேர் வேலை கிடைக்குது, குடும்பம் நல்லா இருக்கு. அரசாங்கம் எதுவுமே செய்யல. இன்னும் சொல்ல போனா அரசாங்கம் எல்லாம் அவங்க பின்னால இருக்கு, அது வேற விஷயம். ஆனா தனியார் துறையில அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்குனது ஒரு பெரிய ஐடி புரட்சி, ரெவல்யூஷன் உண்டாக்குனது. இவங்களை வந்து கொச்சப்படுத்தி பேசுறாங்கன்றது ரொம்ப இதுவா இருக்கு. அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கள் ஏதோ சொல்றாரு, வெல்த் டாக்ஸ் ஒண்ணு இருக்கலாம், வெல்த் டாக்ஸ் இருந்தது, அது வந்து ராஜீவ்காந்தி அபாலிஷ் பண்ணிட்டாரு. அப்ப இவர் ஒரு ஸ்ட்ரே ரிமார்க் அமெரிக்கால இருக்கு, இது மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க சொல்றதை இந்தியால கொண்டு வந்து இந்தியன் கான்டெக்ட்ல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க, வெல்த் டாக்ஸ் போடலாம். அப்படியே நீங்க அவரு சொன்ன அவருடைய தனிப்பட்ட கருத்து. நான் என்ன கேட்கிறேன், ஒரு நாட்டுல 10% பேர், 10% கோடீஸ்வரர்கள் நாட்டில் 90% சொத்துக்கள் அனுபவிக்கிறாங்க. இன்னும் ஏறிட்டே இருக்கு அவங்களுடைய சொத்து மதிப்பு. 90% மக்கள்ல ஒரு 50% மக்கள் இன்னும் ஏழையா இருக்காங்க. ஜெனரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் பாக்குறேன், ஒரு லுங்கி கட்டிட்டு ஒரு ஏழை புடவை கட்டிட்டு அங்க ட்ரீட்மெண்ட் இலவசமா கொடுக்குறாங்கன்னா நல்லா இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல். ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல், கலைஞர் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் வராங்க. ஹாஸ்பிட்டல் ரொம்ப நீட்டா நல்லா இருக்கு. ஆனா வர மக்கள் ரொம்ப ஏழ்மை. ட்ரெயின்ல நீங்க சாதாரணமா நீங்க பார்த்து ஸ்டேஷன்ல ஓரமா உட்கார்ந்துருப்பாங்க, இன்னைக்கும் பார்க்கலாம். கிராமம்ல இன்னைக்கும் பாக்குறேன், அந்த ஏழை மக்கள் அப்படியே தான் இருக்காங்க. இன்னொரு 30-40% மக்கள் வறுமை கோட்டில இருந்து மேல தூக்கி கொண்டு வந்தோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு 30% மக்கள் இன்னும் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. ஏன்னா பாப்புலேஷன் ஏறிட்டே இருக்கு. 20-30 கோடி நீங்க கை தூக்கி மேல தூக்குறீங்க, ஆனா இன்னொரு 20 கோடி 30 கோடி இந்த ஏழை எளிய குடும்பங்கள்ல இன்னும் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ எப்படியாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்து அடுத்த தலைமுறையாவது ஒரு நல்லா நல்லா வருமா அப்படின்னா எப்படி வரும்? இந்த ஐடி துறை அவங்க ஓரளவுக்கு காப்பாத்திருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச தென் மாவட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப எளிமையான குடும்பத்துல வந்து ஓரளவு கம்ப்யூட்டர் படிச்சு இன்னைக்கு சுமாரான ஒரு வேலை ஐடியில அவங்க மாசம் 25,000 ருபீஸ் ஸ்டார்டிங் இன்கம்னாலே அந்த குடும்பம் வந்து தலகால் புரியல அப்படி வச்சு கொண்டாடுறாங்க. அடுத்த தலைமுறை கண்டிப்பா நல்லா வரும். அந்த அந்த அவங்க நிச்சயமா அவங்க குழந்தைகளை நல்லபடியா வளர்ப்பாங்க. அவங்க நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து இன்னும் அட்வான்ஸ்டா போகும், அது நம்பிக்கை கொடுக்குது. இதெல்லாம் செஞ்சது யாரு? கொஞ்சமாவது ஒரு நன்றி உணர்ச்சி இருக்கணும்ல. அரசாங்கம் செய்யலைன்னா கூட யாரு? இது வந்து நாட்டுல இன்டர்நேஷனல் லெவல்ல எவ்வளவோ நாட்டுல எவ்வளவோ கம்பெனிஸ் ஆஃபர்ஸ் இருக்கு இவங்களுக்கெல்லாம். ஆனா இந்தியாவுக்கு வந்து இதெல்லாம் செய்யணும்னு ஒரு ஆர்வத்தை வந்து செய்யறாங்க. இந்த பிரதமருங்க அமைச்சர்கள் காட்டுல இந்த நிலைக்காணி பாருங்க, ஆதாருக்கு வந்து அவர் அப்ப கிண்டல் அடிச்சாங்க. டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்பர் DBT எல்லாம் வந்து உருவாக்குனாங்க. பல திட்டங்கள் பயனாளிகளுக்கு நேரடியா அரசாங்கத்தோட பணம் நேரடியா வங்கி கணக்கு நமக்கு கணக்கு போகுது ஒரே நேரத்துல சைமல்டேனியஸா பல லட்சம் பேர் ஒரே நேரம் போகுது. எல்லாம் எப்படி உருவாக்குனாங்க? இந்த டெக்னாலஜி ஒரு பிரில்லியண்டா டெக்னாகிரேட்ஸ் அர்ப்பணிப்பு தான் சொல்லணும், நாட்டுக்கு அர்ப்பணிச்சுட்டாங்க. அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து இன்னைக்கு நம்ம வந்து இந்த இந்த பொருளாதாரத்துல இங்க வந்திருக்கோம், அங்க வந்திருக்கோம், அங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணமா இருக்கிறவங்க யாரு? கொஞ்சமாவது அவங்கள பத்தி 4 வார்த்தையா நினைக்கணும், பேசணும். அட்லீஸ்ட் நீங்க இழிவா பேச மாட்டாங்க. அவங்க சொந்த கருத்து 1000 இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்ன? எனார்மஸ் கான்ட்ரிபியூஷன். நீங்க என்ன பாரத் ரத்னாவை கொடுத்துட்டீங்க அவருக்கு. லலித் மோடியும் விஜய் மால்யாவும் அந்த ஓடி போன மோடி எல்லாம் வெளிநாட்டுல போய் நம்ம பணத்தெல்லாம் தூக்கிட்டு அங்க கொண்டு போய் எங்கேயோ இன்வெஸ்ட் பண்ணி அவங்க ஜாலியா இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த நாட்டுக்கு வந்து எவ்வளவு சேவை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு வெளிநாட்டுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு, எல்லாம் விட்டு வந்து பண்றாங்கன்னா நீங்க அது வந்து அதை என்கரேஜ் பண்ணணும். அப்படியே அவர் என்ன சொல்லிட்டாரு?
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு பொருளாதார கம்பேரிசன் அவளை என்ன நடைமுறைப்படுத்தணும்னு நீங்க சொன்னது ஒரு சர்ச்சையாட்டி கருத்து.
சொல்லுங்க.
இரண்டாவது வடக்கு மேற்கு எப்படி இருக்கிறாங்க ஒரு சிமிலாரிட்டி அப்படின்ற ஒரு கம்பேரிசன் சர்ச்சையாச்சு. இந்த இரண்டு கருத்துக்களிலுமே அவர் சர்ச்சையான உடனே அவரே காங்கிரஸ்ல இருந்து பதவியில இருந்து ராஜினாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது மாதிரி இங்க இருக்கிற பொலிட்டீஷியன் அப்படியான பிரச்சனை எல்லாம் வரும்போது சொல்லியிருக்கிறாங்களா?
அவர் தான் சொல்றேன், அவருக்கு இது தேவையாது இல்லை. அவர் என்ன நினைச்சுப்பாரு, எனக்கு இது தேவையா, எது சொன்னாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க. சரி, அவர் என்ன சொல்றாரு, வெல்த் டாக்ஸ் ஒண்ணு இருக்குங்க, அது இருக்கு, அது வந்து ரிமூவ் பண்ணாங்க. நான் அதுதான் சொல்ல வந்தேன், 10% மக்கள் குறவு பத்தி 90% சொத்துக்கள் வச்சிருக்காங்க. இந்த நாட்டுல இருப்போருக்கும் இல்லாதவர்களுக்கும் இருக்கிற போராட்டம் between haves and have nots தான். இதுதான் எக்கனாமிக் டிபேட் தான் எலெக்ஷனோட ஃபோக்கஸா இருக்கணும். நல்ல வேளையா காங்கிரஸ் இங்கெங்கெல்லாமும் போய் திரும்பி அந்த சப்ஜெக்ட் வந்திருக்காங்க. கரீபி ஹட்டாவ்னு 71ல இந்திரா காந்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங், நரசிம்மராவ், அப்கோர்ஸ் எக்கனாமிக் லிபரலைசேஷன், குளோபலைசேஷன் எல்லாம் போய் எங்கெல்லாம் போய் பட் லெஃப்ட் ஆஃப் சென்டர்ல இருந்து கொஞ்சம் விலகி கொஞ்சம் ரைட் ஆஃப் சென்டருக்கு போயிட்டாங்க. ஆனா இப்ப மறுபடியும் கொஞ்சம் லெஃப்ட் ஆஃப் சென்டர் வந்திருக்கான்னு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இல்லாதவர் பத்தி யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து எப்படி நாட்டின் சொத்துக்கள் எப்படி சில பேர்கிட்ட இருக்குது. அவர் என்ன சொல்றாரு, நீ அவங்க மேல நீ வெல்த் டாக்ஸ் போட்டா கூட தப்பு இல்லைன்றாரு. அது அவரோட கருத்து, அது நியாயம் இல்லைன்னு கூட சொல்ல முடியாது. நீங்க டாக்ஸேஷன் பார்த்தா அதிகமா வெல்த் இருக்கிறவங்க மேல அதிகமா டாக்ஸேஷன் இருக்கணும். பாட்டம் ஆஃப் the பிரமிட்ல இருக்கிற டாக்ஸேஷன் கம்மியா இருக்கணும். இதுதான் காமன் சென்ஸ். நீங்க பாட்டம் ஆஃப் the பிரமிட்ல அதிகமா டாக்ஸ் போட்டு மேல இருக்கிறவங்க வந்து கம்மியா போட்டீங்கன்னா அது என்ன அர்த்தம் ஆகும்? பணம் நிறைய வச்சிருக்காங்க டாக்ஸ் கூட கொடுக்கலாம். இப்ப எந்த திட்டம் போட்டாலும் எஸ்சி எஸ்டிக்கு குறைந்த வட்டி தான் எஸ்சி எஸ்டி போடுவாங்க, மத்த அதர்ஸ் வட்டி கூடுதல் போடுறாங்க இல்லையா? It is not vote bank politics, appeasement. அந்த நலிந்த பிரிவுக்கு நீங்க வந்து ரீச் அவுட் பண்ணணும், அதுக்காக அது கொடுக்குறாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. அதுதான் நீங்க கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி cross subsidisation, cross price fixation government scheme இருக்கு, அதுல இருந்து தவறு இல்லை. அப்படியே நீங்க வந்து வெல்த் டாக்ஸ் இருக்கலாம்னா கூட அது பாயிண்ட் ஃபார் கன்சிடரேஷன். வேணாம்னா விட்டுருங்க, வெல்த் டாக்ஸ் வேணாம்னா விட்டுருங்க. ஆனா ஏன் அந்த செல்வந்தருக்கு இருக்கிற பணம் உங்ககிட்ட இருந்து பிரிச்சு பறிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க அப்படின்னு ஏன் பயமுறுத்துறீங்க? மடியில கனம் தானே, வழியில பயம் இருக்கும். நீங்க வெல்த் டாக்ஸ் போட்டு உங்க வெல்த் எல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு பயமுறுத்துறாங்க. யார் பயப்படணும்? பணம் நிறைய வச்சிருக்கா பயப்படணும். ஏழை எளியோர் எங்க பயம், அதுக்கு ஏன் பயப்பட போறாங்க? ஒருத்தர் சொன்னாரு, தாலி அறுத்து கொண்டு போய் நிறைய பெண்கள் பாவம் தாலிக்கு தங்கம் கூட இல்ல, வெறும் கயிறு கட்டிட்டு இருக்காங்க, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் அவளை போய் அவன் தாலி அறுத்து போட்டான்னு அது ஒரு கயிறு நாளெல்லாம் கூட தெரியாது. இப்ப எப்படிப்பட்ட நாடு இருக்குன்னு கூட தெரியல உங்களுக்கு. நீங்க பணக்காரா வந்து பயப்படணுமா? அப்படி பயமுறுத்த உண்டாக்குறாங்க, குடு குடுக்கார மாதிரி. நீ ரத்த பாந்தி அடிப்ப, நீ சாவ, உனக்கு நல்ல சாவே வராது, உன் குடும்பம் அழிஞ்சு போயிடும், நீ இவனுக்கு ஓட் போட்டா அவன் தாலி அறுத்து கொண்டு போயிடுவான், இதெல்லாம் சொல்றான். அப்படியே நீ வந்து சாம் பிட்ரோடா சொல்றபடி வெல்த் டாக்ஸே நீங்க போட்டானா கூட, நாடோடி மண்ணில இருந்து கண்ணதாசனுடைய டைலாகுங்க, பணக்காரங்கிட்ட வந்து இந்த வரி எல்லாம் சொல்லுவாரு. அப்போ அந்த மந்திரி சொல்லுவாரு, அப்ப நாட்டுல பணக்காரர்களே இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பாரு. எம்ஜிஆர் சொல்லுவாரு, நாடோடி மன்னன் ஆயிடுறாரு. அவர் சொல்றாரு, இல்ல ஏழைகள் இருக்க மாட்டாரு. அது எவ்வளவு பெரிய உன்னதமான கருத்து. அது அப்படி ஒருத்தர் சொன்னாலே அவர் உண்மையிலேயே அது மனப்பூர்வம் நினைச்சா கூட அதுல என்ன தவறு இருக்குன்ற டிபேட்டபிள் பாயிண்ட். எப்படி செய்யலாம்ன்றது which way to சூஸ்ன்றது choose பண்ணலாம். ஆனா ஏழைகள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருந்தா நீ அது என்ன தவறுன்னு சொல்ல முடியும்? அவங்களை தூக்கி விடுறது ஒரு அரசாங்கத்தோட கடமை இல்லையா? பொதுத்துறையில இருக்கிறவங்களோட கடமை இல்லையா? அரசியல் கட்சிகளோட கடமை இல்லையா? நீங்க செல்வந்தர்கள் பத்தியே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அங்க ஒரு புல்லட் ட்ரெயின் போட்டு ஒரு 1,00,000 கோடி செலவு பண்ணி அந்த புல்லட் ட்ரெயின் ஒரு அகமதாபாத் டு டெல்லி வந்து ஃபிளைட் சார்ஜ் கம்மி, அதோட கூட உங்களுடைய ட்ரெயின் டிக்கெட்டு அது பெரிய பிக் டிக்கெட் ப்ராஜெக்ட் மாதிரி காட்டுறாங்க. அது மாதிரி என்ன வண்டர்ஃபுல் நாங்க ப்ராஜெக்ட் நாட்டுக்கு கொண்டு வரோம்னு. இதனால யாருக்கு லாபம்? ஏற்கனவே ராஷ்டிரபதி பவன் இருக்கு, எல்லாருக்கும் குடியிருப்பு இருக்கு. புதுசா இன்னொரு ராஷ்டிரபதி பவன் கிரியேட் பண்ணி அவங்க குவார்டர்ஸ் கிரியேட் பண்ணி 10,000 கோடி அதுக்கு செலவு தேவையான்னு தான் கேட்கணும். இப்போ உங்க ப்ரையாரிட்டி எங்க? ஏழை மக்கள் பத்தி உங்களோட ப்ரையாரிட்டி இருக்கணும். அந்த ப்ரையாரிட்டி இல்லைன்னு தான் வருத்தமா இருக்கு. அது 4 பேர் அதை பத்தி பேசினா வரவேற்கணும்ன்ற. It's debatable but it's welcome, it's welcome thing. அது என்ன தப்பு? நாட்டுல சுத்தி பாக்கட்டுமே, ஹெலிகாப்டர்லயே போகாம பிளைட்ல போகாம கிராமத்துல இறங்கி காமராஜர் மாதிரி எங்க வயல்காட்டு நடந்து போகட்டும். மக்கள் உண்மையில என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியும். காமராஜர் கோட் பண்றாங்கல்ல, காமராஜர் மாதிரி என்னைக்காவது வயக்காட்டுல இறங்கிருக்காங்களா? சத்துணவு திட்டம் எப்படி வந்தது? அந்த வரலாறு நமக்கு தெரியும்ல. அந்த காமராஜர் பேர் சொன்னா காமராஜர் மாதிரி எளிமையா இருக்கணும். கடைசி மனிதன் அவன் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் இருக்கணும். அவங்க எப்படியாவது படிப்பு உண்டாக்கணும்னு சொல்லுவாங்க, வேலை வாய்ப்பு உண்டாக்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்கணும். அதுதான் ஒரு தலைவருக்கு அழகு. அப்படி சிந்திச்சா தவறுன்னு சொன்னீங்கன்னா அந்த தவறு நிறைய பேர் செய்யணும்னு நான் வேண்டிப்பேன்.
நன்றி சார். மற்றும் ஒரு நேர்காணல சந்திப்போம்.
வணக்கம்.